கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த நிகழ்ச்சியிலே நாம் என்ன பார்த்தோம் என்பது நினைவிலே இருக்கிறதா? யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் கட்டளைப்படி அவர்களுடைய இளைய சகோதரனான பென்யமீனை கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு வந்தார்கள். வந்தபொழுது அவர்கள் எல்லாரையுமே அவனுடைய வீட்டிற்கு உணவிற்காக அழைத்து கொண்டு போகும்படியாக கூறப்படுகிறார்கள். யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரன் அண்டையிலே வந்தவுடனே கூட, கடந்த முறை தாங்கள் தானியம் வாங்கும் பொழுது ஒவ்வொருவருடைய பணமும் வந்து சேர்ந்து விட்டது, எப்படி வந்ததென்று தங்களுக்கு தெரியாது என்று அறிக்கை செய்கிறார்கள். தங்களுடைய சாக்குகளிலே அந்த பணத்தை போட்டது யார் என்று தெரியாது என்றும் கூறுகிறார்கள். குற்ற உணர்வோடு அறிக்கை செய்ததை நாம் கடைசியாய் சிந்தித்தோம். இன்று ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்து மூன்றாம் வசனம் முதல் சிந்திப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று இருபத்தி மூன்று. அதற்கு அவன், உங்களுக்கு சமாதானம், பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனும் உங்கள் தகப்பனுடைய தேவனுமாயிருக்கிறவர் உங்கள் சாக்குகளில் அதை உங்களுக்கு புதையலாக கட்டளையிட்டார். நீங்கள் கொடுத்த பணம் என்னிடத்தில் வந்து சேர்ந்தது என்று சொல்லி சிமியோனை வெளியே அழைத்து வந்து அவர்களிடத்தில் விட்டான். கவனித்தீர்களா? யோசேப்பின் சாட்சி மூலமாக இந்த வேலைக்காரனும் ஜீவிக்கிற உண்மை உள்ள தெய்வத்தை குறித்த அறிவுள்ளவனாய் இருந்திருக்கிறான். ஒருவேளை யோசேப்பு இந்த வேலைக்காரனிடத்திலே காரியங்களை விளக்கி இந்த சகோதரரிடத்திலே தான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை கூட ஓரளவு அவன் சொல்லியிருக்கக்கூடும். உங்கள் பணம் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னபொழுது அது அந்த சகோதரர்களை மேலும் பயமுறுத்தியிருக்கும். வசனம் இருபத்தி நான்கு பாருங்கள். மேலும் அந்த மனிதன் அவர்களை யோசேப்பின் வீட்டுக்குள்ளே கூட்டிக் கொண்டு போய் அவர்கள் தங்கள் கால்களை கழுவும்படி தண்ணீர் கொடுத்து அவர்களுடைய கழுதைகளுக்கு தீவனம் போட்டான். கால்களை கழுவும் பழக்கத்தை குறித்து இங்கேயும் பார்க்கிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே இதை குறித்து பார்த்தோம். அவனை சந்திக்க வந்த அவனுக்கு முன்பின் தெரியாத விருந்தினர்களை அவன் உபசரித்த பொழுது அவர்கள் கால்களை கழுவுவதற்கு தண்ணீர் கொடுத்தான். சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க வந்தவர்களும் கால்களை கழுவினார்கள். அது அந்நாளின் ஒரு வழக்கமாய் இருந்தது. ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் வசனங்களை பாருங்கள். தாங்கள் அங்கே போஜனம் செய்ய போகிறதை அவர்கள் கேள்விப்பட்டபடியால் மத்தியானத்தில் யோசேப்பு வருமளவும் காணிக்கையை ஆயத்தமாய் வைத்து காத்து கொண்டிருந்தார்கள். யோசேப்பு வீட்டுக்கு வந்தபோது அவர்கள் தங்கள் கையில் இருந்த காணிக்கையை வீட்டுக்குள் அவனிடத்தில் கொண்டு போய் வைத்து தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கினார்கள். அருமையானவர்களே, ஞாபகம் இருக்கிறதா? யாக்கோபு தன்னுடைய குமாரர்கள் புறப்பட்ட பொழுது அந்த மனிதனுக்கு காணிக்கை கொண்டு போய் கொடுங்கள் என்று சொன்னான் இல்லையா? அவற்றைத்தான் கொண்டு வந்து இப்பொழுது வைத்து தரை மட்டும் குனிந்து அவனை வணங்குகிறார்கள். மீண்டுமாக யோசேப்பின் சொப்பனம் நிறைவேறுகிறது. வசனம் இருபத்தி ஏழு. அப்பொழுது அவன் அவர்கள் சுக செய்தியை விசாரித்து, நீங்கள் சொன்ன முதிர் வயதான உங்கள் தகப்பன் சுகமாயிருக்கிறாரா? அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். இது நாடகம் போன்ற ஒரு காட்சி. இப்பொழுது யோசேப்பு உட்கார்ந்து கொண்டிருந்திருக்க வேண்டும். ஒரு அரியணை போல இல்லாவிட்டாலும் ஏதோ சற்று உயர்வான ஒரு இடத்திலே, முக்கியமான இடத்திலே அவன் அமர்ந்திருக்க வேண்டும். சகோதரர்கள் தாழ விழுந்து அவனை பணிந்து கொள்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் எல்லாரும் பணிந்து எழுந்த பிறகு அவர்கள் முகத்தை நேருக்கு நேர் பார்த்து, நீங்கள் சொன்ன முதிர் வயதான உங்கள் தகப்பன் சுகமாயிருக்கிறாரா? அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்கிறான். ஏன் அவரை குறித்து அவன் விசாரிக்கிறான்? அவனுக்கும் அவர் தகப்பன் தான் இல்லையா? சரி, வசனம் இருபத்தி எட்டு பாருங்கள். அதற்கு அவர்கள், எங்கள் தகப்பனாராகிய உமது அடியான் சுகமாயிருக்கிறார், இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி குனிந்து வணங்கினார்கள். கவனித்தீர்களா? மீண்டுமாக குனிந்து அவனை வணங்குகிறார்கள். அப்படி அவர்கள் குனிந்து வணங்கும் பொழுது எடுத்த புகைப்படம் ஒன்றை பார்க்க எனக்கு ஆசையாயிருக்கிறது. உங்களுக்கும் அது விருப்பமாயிருக்கும் என்று நினைக்கிறேன். பென்யமீனும் அங்கே இருக்கிறான். அவனும் மற்ற சகோதரர்களோடு சேர்ந்து குனிந்து வணங்குகிறான். வசனம் இருபத்தி ஒன்பது பாருங்கள். அவன் தன் கண்களை ஏறெடுத்து தன் தாய் பெற்ற குமாரனாகிய தன் சகோதரன் பென்யமீனை கண்டு, நீங்கள் எனக்கு சொன்ன உங்கள் இளைய சகோதரன் இவன்தானா என்று கேட்டு, மகனே, தேவன் உனக்கு கிருபை செய்ய கடவர் என்றான். ஆம், மற்ற சகோதரர்கள் எல்லாரும் அவனுடைய தகப்பனுக்கு பிள்ளைகள்தான். ஆனால் அவனுடைய தாய்க்கு பிள்ளைகள் அல்ல. பென்யமீன் மட்டுமே அவனுடைய தாயின் மகன். இப்படி அவன் கேட்டபொழுது எல்லா சகோதரர்களுமே மேலும் கீழும் தலையை ஆட்டியிருப்பார்கள். உடனடியாக யோசேப்பு என்ன சொல்கிறான்? மகனே, தேவன் உனக்கு கிருபை செய்ய கடவர் என்று சொல்கிறான். இவ்வளவு நேரம் தன்னை அடக்கிக் கொண்டு எல்லா காரியங்களையும் நடத்தி கொண்டிருந்த யோசேப்புக்கு இப்பொழுது தன்னை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. வசனம் முப்பது பாருங்கள். யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்காக பொங்கினபடியால் அவன் அழுகிறதற்கு இடம் தேடி துரிதமாய் அறைக்குள்ளே போய் அங்கே அழுதான்.
ஆனால் இன்னமும் தனது சகோதரர்களுக்கு அவன் தன்னை வெளிப்படுத்தவில்லை. கொஞ்சம் பொறுங்கள், இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள்ளே அவன் சென்றிருக்க வேண்டும். அழுவதற்காக தனியான இடத்தை தேடி அவன் போகிறான். பல ஆண்டுகளுக்கு பிறகு தனது சகோதரனாகிய பென்யமீனை பார்க்கிறான். இருபது வருடங்கள் உருண்டோடிவிட்டது. யோசேப்புக்கு இப்பொழுது கிட்டத்தட்ட நாற்பது வயதாகிவிட்டது. பென்யமீன் இளைஞனாயிருக்கிறான். வசனம் முப்பத்தி ஒன்று. பின்பு அவன் தன் முகத்தை கழுவி வெளியே வந்து தன்னை அடக்கிக் கொண்டு போஜனம் வையுங்கள் என்றான். அருமையான சகோதரனை சகோதரியே, இது அற்புதமான ஒரு காட்சி. வரப்போகிற ஒரு காலத்திலே நிறைவேறப் போகிற ஒரு காட்சியின் நிழலாயும் இது இருக்கிறது. தீர்க்கதரிசியாகிய சகரியா இயேசு கிறிஸ்து தன்னை தன் சகோதரர்களுக்கு வெளிப்படுத்துவதை குறித்து எழுதியிருக்கிறார். அவர்கள் அவருடைய கரங்களிலே உள்ள காயத்தையும் ஆணிகளினாலே உண்டான தழும்புகளையும் குறித்து கேட்கப் போகிறார்கள். அப்பொழுது அவர் அவர்களை பார்த்து, என்னுடைய நண்பருடைய வீட்டிலே இதை நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லப் போகிறார். அப்பொழுது அவர்கள் அதை உணர்ந்து கொண்டு அழுவார்கள். ஏனென்றால் அவரே அவர்களுக்கு ரட்சிப்பை சம்பாதித்தவர். அவர்களுடைய மீட்புக்காக தன் ஜீவனை கொடுத்தவர்தான் அவர். இயேசு கிறிஸ்து மீண்டுமாக இந்த பூமிக்கு வரும்பொழுது இது நடைபெற இருக்கிறது. தன்னுடைய சகோதரர்களான இஸ்ரவேல் மக்களுக்கு தன்னை அவர் அப்பொழுது வெளிப்படுத்துவார். அவரை அறிந்த ஒரு கூட்ட மக்களும் அங்கே இருப்பார்கள். முதல் முறை அவர் வந்தபொழுது அவர் சகோதரர்களிலே அநேகர் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மீண்டும் அவர் வரும்பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அதேபோல யோசேப்பின் சகோதரர்கள்தான் யோசேப்பையும் அடிமைத்தனத்திற்குள்ளே விற்று போட்டவர்கள். அவன் ஒளிந்து போக வேண்டுமென்று அவ்வாறு செய்தார்கள். இப்பொழுது தன்னுடைய சகோதரர்களுக்கு அவன் தன்னை வெளிப்படுத்தப் போகிறான். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, யூத மக்கள் இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கும் விசுவாசிக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு அவர் சகோதரர்தான். சரி, உள்ளே அழும்படியாகச் சென்ற யோசேப்பு முகத்தை கழுவி தன்னுடைய சகோதரர்கள் மத்தியிலே வந்து உணவு அருந்தும்படியாக உட்காருகிறான். வசனம் முப்பத்தி இரண்டு. எகிப்தியர் எபிரேயரோடே சாப்பிட மாட்டார்கள். அப்படி செய்வது எகிப்தியருக்கு அருவருப்பாயிருக்கும். ஆகையால் அவனுக்கு தனிப்படவும் அவர்களுக்கு தனிப்படவும் அவனோடே சாப்பிடுகிற எகிப்தியருக்கு தனிப்படவும் வைத்தார்கள். இவ்வாறாக உட்கார்ந்து உணவு அருந்தும் பொழுது அவனுடைய சகோதரர்கள் அநேக காரியங்களை வித்தியாசமாக பார்க்கிறார்கள். இது எல்லாமே அவர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறது. முதலாவதாக, யோசேப்பு எகிப்தியர்களோடே கூட உட்கார்ந்து உணவு அருந்தவில்லை. எகிப்தியர்கள் தனியாக உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டவனாக யோசேப்பு உட்கார்ந்திருக்கிறான். ஒருவேளை அவன் அங்கே தலைவனாய் இருந்தபடினாலே அப்படி தனித்து சாப்பிடுகிறான் என்று கூட அவர்கள் நினைத்திருக்கலாம். மேலும் ஒரு காரியம் அங்கே நடைபெறுகிறது. பாருங்கள், ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று. அவனுக்கு முன்பாக மூத்தவன் முதல் இளையவன் வரைக்கும் அவனவன் வயதின்படியே அவர்களை உட்கார வைத்தார்கள். அதற்காக அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள்.
எப்படி இது நடந்தது என்று அவர்களுக்கு மிக ஆச்சரியமானதாய் இருக்கிறது. வசனம் முப்பத்தி நான்கு, அவன் தனக்கு முன் வைக்கப்பட்டிருந்த போஜனத்தில் அவர்களுக்கு பங்கிட்டு அனுப்பினான். அவர்கள் எல்லாருடைய பங்குகளை பார்க்கிலும் பென்யமீனுடைய பங்கு ஐந்து மடங்கு அதிகமாயிருந்தது. அவர்கள் பானம் பண்ணி அவனுடனே சந்தோஷமாயிருந்தார்கள். இங்கேயும் யோசேப்பு தனது அன்பை தனது தம்பியாகிய பென்யமீனுக்கு காட்டாமல் அவனால் இருக்க முடியவில்லை. எனவே ஐந்து மடங்கு அவனுக்கு உணவு கொடுக்கிறான். பஞ்சத்திலே அடிபட்ட அவர்கள் இப்பொழுதுதான் ஒரு முழுமையான உணவை சாப்பிடுகிறார்கள். வசனத்தின் கடைசியிலே அவர்கள் பானம் பண்ணி அவனுடனே சந்தோஷமாய் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே அந்த உணவு வேளையிலே தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து அந்த சகோதரர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆனால் யோசேப்பு இன்னமும் தன்னை வெளிப்படுத்தவில்லை. இப்பொழுது நாம் நாற்பத்தி நான்காவது அதிகாரத்திற்குள்ளே போகிறோம். இந்த அதிகாரத்திலே யோசேப்பு தனது சகோதரர்களை தகப்பன் மேலும் பென்யமீன் மேலும் அவர்கள் வைத்திருந்த அன்பை குறித்து சோதிக்கப் போகிறான். ஏன் தெரியுமா? ஞாபகம் இருக்கிறதா? அவனை அவர்கள் விற்று போட்டார்கள். உண்மையாகவே அவர்கள் சகோதர பாசத்திலே முன்னேறி இருக்கிறார்களா? தன்னை போல பென்யமீனையும் அவர்கள் விற்று போட்டு விடுவார்களா? இந்த சூழ்நிலைகளிலே யூதா சகோதரர்களின் சார்பாக பேசுகிறான். குறிப்பாக பொறுப்புள்ளவனாய் நடந்து கொள்கிறான். வேத புஸ்தகத்திலேயே நம்முடைய உள்ளத்தை தொடும் அதிகாரங்களிலே இதுவும் ஒன்று. ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்களை பாருங்கள். பின்பு அவன் தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி, நீ இந்த மனிதருடைய சாக்குகளை அவர்கள் ஏற்றிக்கொண்டு போகத்தக்க பாரமாய் தானியத்தினாலே நிரப்பி, அவனவன் பணத்தை அவனவன் சாக்கின் வாயிலே போட்டு, இளையவனுடைய சாக்கின் வாயிலே வெள்ளி பாத்திரமாகிய என் பான பாத்திரத்தையும் தானியத்துக்கு அவன் கொடுத்த பணத்தையும் போடு என்று கட்டளையிட்டான். யோசேப்பு சொன்னபடியே அவன் செய்தான். அதிகாலையிலே அந்த மனிதர்கள் தங்கள் கழுதைகளை ஓட்டிக்கொண்டு போகும்படி அனுப்பிவிடப்பட்டார்கள். அவர்கள் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு வெகு தூரம் போவதற்கு முன்னே யோசேப்பு தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி, நீ புறப்பட்டு போய் அந்த மனிதரை பின்தொடர்ந்து அவர்களை பிடித்து, நீங்கள் நன்மைக்கு தீமை செய்தது என்ன? அது என் எஜமான் பானம் பண்ணுகிற பாத்திரம் அல்லவா? அது போன வகை ஞான திருஷ்டியால் அவருக்கு தெரியாதா? நீங்கள் செய்தது தகாத காரியம் என்று அவர்களோடே சொல் என்றான். யோசேப்பு அவர்களை அனுப்பிவிடுகிறான். அதிகாலமே புறப்பட்டு போகிறார்கள். பென்யமீன் சாக்கிலே வைக்கப்பட்ட அந்த பாத்திரத்தை குறித்து அவர்களுக்கு தெரியாது. யோசேப்பு சொன்னது போலவே வீட்டு விசாரணைக்காரன் எல்லாவற்றையும் செய்கிறான். கொஞ்ச தூரம் அவர்கள் எல்லாரும் போனவுடனே அவர்களுக்கு பின்னாலே ஒரு படை வருகிறது. யோசேப்புக்கு சொந்தமான பாத்திரத்தை அவர்கள் திருடிக் கொண்டு வருவதாக குற்றம் சாட்டப்பட்டார்கள். என்ன நடக்கிறது பாருங்கள். வசனம் ஆறு ஏழு. அவன் அவர்களை தொடர்ந்து பிடித்து தன்னிடத்தில் சொல்லியிருந்த வார்த்தைகளை அவர்களுக்கு சொன்னான். அதற்கு அவர்கள், எங்கள் ஆண்டவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்கிறது என்ன? இப்படிப்பட்ட காரியத்துக்கும் உம்முடைய அடியாராகிய எங்களுக்கும் வெகு தூரம்.
எகிப்து மக்களுக்கு முன்னாலே யோசேப்பு ஒரு தீர்க்கதரிசியாகவே காணப்பட்டான். எதிர்காலத்தை குறித்து சொல்லும் வல்லமை படைத்தவனாய் அவனை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஏனென்றால் பானபாத்திரக்காரனுடைய சுயம்பாகியுடைய பார்வோனுடைய சொப்பனங்களுக்கு அவன் அர்த்தம் கூறியிருந்தான். இது தேவன் அவனுக்கு கொடுத்திருந்த ஒரு வரம். எழுதப்பட்ட எந்த வெளிப்படுத்துதலும் கொடுக்கப்படுவதற்கு முன்னதாக நடைபெற்ற சம்பவம் இது. ஆனால் எனக்கு அருமையான சகோதரனை சகோதரியே, எதிர்காலத்தை அறிந்து கொள்வதற்காக உலகத்திலே தேவனை அறியாதவர்கள் செய்கிற காரியங்களிலே நாம் ஈடுபடக்கூடாது. வேத வசனங்களை அறிந்தவர்கள் தங்கள் எதிர்காலத்தை குறித்து அறிந்து கொள்ள வேறு வகைகளை தேடுவார்கள் என்றால் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிக தரம் தாழ்ந்த நிலைமையிலேதான் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அது வெளிப்படுத்துகிறது. யோசேப்புக்கு தேவன் இதை ஒரு விசேஷித்த தாலந்தாக கொடுத்திருந்தார். வசனங்கள் எட்டு ஒன்பது பாருங்கள். எங்கள் சாக்குகளின் வாயிலே நாங்கள் கண்ட பணத்தை கானான் தேசத்திலிருந்து திரும்ப உம்மிடத்துக்கு கொண்டு வந்தோமே, நாங்கள் உம்முடைய எஜமானின் வீட்டிலிருந்து வெள்ளியையாகிலும் பொன்னையாகிலும் திருடிக் கொண்டு போவோமா? உம்முடைய அடியாருக்குள்ளே அது எவனிடத்தில் காணப்படுமோ அவன் கொலையுண்ண கடவன், நாங்களும் எங்கள் ஆண்டவனுக்கு அடிமைகளாவோம் என்றார்கள். எப்படி இவ்வளவு தைரியமாக பேசுகிறார்கள்? எந்த ஒரு சகோதரனும் அதை எடுத்துக்கொண்டிருக்க வாய்ப்பில்லை என்று எண்ணினவர்களாக அவ்வளவு உறுதியாய் சொல்கிறார்கள். பத்து முதல் பன்னிரண்டு வசனங்களை பாருங்கள். அதற்கு அவன், நீங்கள் சொன்னபடியே ஆகட்டும், எவனிடத்தில் அது காணப்படுமோ அவன் எனக்கு அடிமையாவான், நீங்கள் குற்றமற்றிருப்பீர்கள் என்றான். அப்பொழுது அவர்கள் துரிதமாய் அவனவன் தன் தன் சாக்கை தரையிலே இறக்கி தங்கள் சாக்குகளை திறந்து வைத்தார்கள். மூத்தவன் சாக்கு முதல் இளையவன் சாக்கு மட்டும் அவன் சோதிக்கும்போது அந்த பாத்திரம் பென்யமீனுடைய சாக்கிலே கண்டுபிடிக்கப்பட்டது. அருமையானவர்களே, பென்யமீனுடைய சாக்கிலே இதை போடும்படியாக வீட்டு விசாரணைக்காரனிடத்திலே யோசேப்பு சொல்லியிருந்தான். எனவே பென்யமீனின் சாக்கை திறக்கும் பொழுது அது அங்கே இருக்கிறது. வசனம் பதிமூன்று பாருங்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவனவன் கழுதையின் மேல் பொதியை ஏற்றிக்கொண்டு பட்டணத்திற்கு திரும்பினார்கள். தங்கள் வஸ்திரங்களை தாங்களே கிழித்துக் கொள்ளுதல் அளவுக்கு அதிகமான துக்கத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. கானான் தேசத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தவர்கள் மீண்டுமாக யோசேப்பின் வீட்டை நோக்கி திருப்பப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? பென்யமீனை மட்டும் விட்டுவிட்டு அவர்கள் வீடும் திரும்ப முடியாது. எவனிடத்தில் அது காணப்படுமோ அவன் எனக்கு அடிமையாவான் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அவனை மட்டும் அடிமையாக விட்டுவிட்டு இப்பொழுது சகோதரர் போகவில்லை. சகோதர பாசத்திலே அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். பதினான்காம் பதினைந்தாம் வசனங்களை பாருங்கள். யூதாவும் அவன் சகோதரரும் யோசேப்பின் வீட்டுக்கு போனார்கள். யோசேப்பு அதுவரைக்கும் அங்கே இருந்தான். அவனுக்கு முன்பாக தரையிலே விழுந்தார்கள். யோசேப்பு அவர்களை நோக்கி, நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள்? என்னை போலத்த மனிதனுக்கு ஞான திருஷ்டியினால் காரியம் தெரிய வரும் என்று அறியாமற் போனீர்களா என்றான்.
அருமையான சகோதரனே, சகோதரியே, மீண்டுமாக அவர்கள் யோசேப்பின் முன்னால் முகம் தரையிலே படும்படியாக விழுந்து கிடக்கிறார்கள். யோசேப்பு அவர்களை பார்த்து தனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்கிறான். அவர்கள் உள்ளம் உடைந்து சோர்ந்து போகிறார்கள். என்ன செய்ய என்று அவர்களுக்கு தெரியவில்லை. காரணம் என்ன? யாருடைய சாக்கிலே அந்த பாத்திரம் காணப்படுமோ அவன் எனக்கு அடிமையாக இருக்கட்டும், மற்றவர்கள் போகலாம் என்று கூறப்பட்டிருந்ததினாலே அவர்கள் உள்ளம் உடைந்திருந்தார்கள். தொடர்ந்து என்ன நடந்தது என்பதை குறித்து நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே சிந்திப்போம். இந்த பகுதியிலே யோசேப்பு ஒருவேளை நாடகமாடுவதைப் போல தெரியலாம். ஆம், அவன் செய்த காரியத்தை ஏன் செய்கிறேன் என்ற அறிவோடு செய்தான். பழிக்கு பழி வாங்கவோ அவர்களை தண்டிக்கவோ அவன் அதை செய்யவில்லை. உண்மையாகவே சகோதர சிநேகத்திலே அவர்கள் எவ்வளவு வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை கண்டுகொள்ளத்தான் அவ்வாறு செய்தான். பென்யமீனை இழந்து தங்கள் தகப்பனிடத்திலே போக அவர்கள் துணிகிறார்களா, அல்லது பென்யமீன் இல்லாமல் தாங்கள் போக மாட்டோம் என்பதிலே உறுதியாய் இருக்கிறார்களா என்பதை அறிந்து கொள்ளவே யோசேப்பு இதை செய்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய குடும்பங்களிலே இன்று சகோதர சிநேகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? எத்தனை குடும்பங்களிலே உண்மையான அன்பு, உண்மையான ஐக்கியம் காணப்படுகிறது? கடைசியாக, நீங்கள் எப்பொழுது உங்களுடைய சகோதரனை அல்லது சகோதரியை சந்தித்தீர்கள்? ஒருவேளை தூரத்திலே இருப்பார்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கருத்தோடு அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறீர்களா? அவர்களுடைய குடும்பத்திற்காக, அவர்களுடைய பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய பேர பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீர்களா? அல்லது என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு அற்பமான காரியத்திற்காக மனமுறிவோடு இன்றைக்கும் அவர்களை குறித்து எண்ணினாலே கசப்போடும் எரிச்சலோடும் இருக்கிறீர்களா? அவர்கள் உங்களோடு பேச முற்பட்டாலும் அதை ஏற்று மனம் திறந்து பேச முடியாதவர்களா இருக்கிறீர்களா? அருமையானவர்களே, கிறிஸ்துவை அறிந்தவர்களுடைய அன்பே மற்றவர்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. இயேசு கிறிஸ்து இதை குறித்து தெளிவாக அறிந்திருந்தார். சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் பாருங்கள். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இங்கே ஆலோசனை என்று சொல்லவில்லை, கற்பனை என்று சொல்லுகிறார். அடுத்ததாக யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்கள். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். இங்கே இயேசு கிறிஸ்து தனது சீடர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பாயிருந்தால் உலகம் அவரை எளிதாக விசுவாசிக்கும் என்பதை வெளிப்படுத்துகிறார். உங்கள் திருச்சபையிலே உண்மையான அன்பும் ஐக்கியமும் உண்டா? அல்லது ஏதோ காரணத்தினாலே, போட்டியினாலே, பொறாமையினாலே, சண்டையினாலே, வாக்குவாதத்தினாலே அன்பை இழந்தவர்களாயிருக்கிறீர்களா?
கிறிஸ்துவை அறியாத சமுதாயத்திலே வாழுகிற கிறிஸ்துவை அறிந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் உண்மையான அன்புள்ளவர்களாய் இருப்பார்கள் என்றால் இன்றைக்கு உலகமே கிறிஸ்தவ திருச்சபைகளை நோக்கி ஓடி வரும். அருமையானவர்களே, ஏன் இப்படி மக்கள் ஓடி வரவில்லை? இன்று கிறிஸ்தவ குடும்பங்களிலேயும் திருச்சபைகளிலேயும் கிறிஸ்துவின் அன்பு பிரதிபலிக்கப்படவில்லை. அதுதான் காரணம். ஒருவேளை உங்கள் குடும்பத்திலே ஒற்றுமை குறைவிற்கு, அன்பு தாழ்ச்சிக்கு நீங்கள் காரணமாயிருக்கிறீர்களா? நான் என்ற சுயமோ பண ஆசையோ உங்களிலே இருந்து அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறதா? சற்றே எண்ணி பாருங்கள். அல்லது உங்கள் திருச்சபையிலே ஒற்றுமை ஐக்கியத்திற்கு இடையூறாயிருப்பதற்கு பிசாசானவன் உங்களை தன்னுடைய கரத்திலே வைத்து பயன்படுத்துகிறானா? அதை குறித்து நீங்கள் ஆழமாய் சிந்தித்து மனம் திரும்ப ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். சகோதரருக்குள்ளே ஏன் உறவு சரியானதாக இல்லை? அங்கே அன்பு இல்லை. அன்பு விலையேறப்பட்டது பிரியமானவர்களே. ஒரு விசுவாசியாக நீங்கள் எத்தனை தாலந்துகளை உடையவர்களாய் இருந்தாலும், எத்தனை திறமைகளை உடையவர்களாய் இருந்தாலும் அன்பு இல்லை என்றால் நீங்கள் ஒன்றுமில்லை. இன்றைக்கு நேரம் எடுத்து ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசித்து பார்க்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சகோதரர்களை, உங்கள் சகோதரிகளை நீங்கள் நேசிக்க முடியாதவர்களாயிருந்தால் நீங்கள் தேவனை அறியாதவர்கள் என்பது உறுதி. ஏனென்றால் வேத புத்தகம் மிக தெளிவாக சொல்கிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலேயும் சகோதர சிநேகத்தை கர்த்தர்தாமே கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற திருச்சபைகளிலே அன்பின் உறவுகளுக்கு இடையூறாய் இருக்கிறவர்களை நீர் சந்தித்து மாற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பணமோ பொருளோ நான் என்ற ஆணவமோ அன்பு தாழ்ச்சியை ஏற்படுத்தும் என்றால் அப்படிப்பட்ட காரியங்களை உம்முடைய தூய ஆவியின் வல்லமையினாலே நீர் சுட்டரிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். உள்ளங்களிலே தாழ்மையை தாரும், உறவுகளை உறுதியானதாக்கும். உம்முடைய நாமத்தை இந்த குடும்பத்திலேயும் இந்த திருச்சபையிலேயும் இந்த கல்வி ஸ்தாபனத்திலேயும் கர்த்தர் தாமே மகிமைப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இயேசு இரட்சகரின் இன்ப நாமத்தினாலே கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.